அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு JEE Main 2019 கேட்கப்பட்ட ஒரு வினாவை நம்ம பார்ப்போம். இந்த வினா கலப்பெண்கள் 12ஆம் வகுப்பில் கலப்பெண்கள்ங்கிற சாப்டரில் வந்து கேட்கப்பட்டிருக்கு. என்னுடைய தலைப்பு கலப்பெண்கள் அறிமுகம், Introduction to complex numbers. இதிலிருந்து அந்த வினாவை கேட்கப்பட்டிருக்கு. வினா என்னன்னா, Z ஒரு கலப்பெண், modulus of z plus z equal to 3 plus I. இங்கு I equal to root of -1 எனில் mod z இன் சமமான மதிப்பு, mod z இன் சமமான மதிப்பு என்ன? இதான் கேட்கப்பட்டிருக்கு வினா. கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? Mod z plus z equal to 3 plus I. இது கொடுத்துருக்க கண்டிஷன். அடுத்ததான் I equal to root of -1 ஒரு அலகு கொடுத்துருக்கு. கேட்டிருக்கிறது என்னன்னா mod z இன் சமமான மதிப்பு. இப்போ இந்த mod z கண்டுபிடிக்கணும்னா நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன தெரியும்னா இந்த z என்னன்னு தெரியணும். Z தெரிஞ்சாதான் நம்ம mod z கண்டுபிடிக்க முடியும். ஆப்ஷன் ஏ ரூட் 34 கீழ் 3, ஆப்ஷன் பி 5 கீழ் 3, ஆப்ஷன் சி ரூட் 41 கீழ் 4, ஆப்ஷன் டி 5 கீழ் 4. இந்த கணக்கை தீர்க்கறதுக்கு நமக்கு சில கருத்துக்கள் தேவைப்படுது. என்னென்ன கருத்துக்கள்ங்கிறது பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஐ, இந்த அலகு ஐ அப்படின்னா என்ன? இமேஜினரி யூனிட், அதாவது கற்பனை அலகு ஐ. இதை பற்றின கருத்துக்கள் நமக்கு தேவைப்படுது. அடுத்ததா rectangular form of complex numbers, அதாவது கலப்பெண்ணின் செவ்வக வடிவம் எப்படி இருக்கும், கலப்பெண்ணின் செவ்வக வடிவம். அடுத்தது modulus of complex number, modulus அதாவது கலப்பெண்ணின் மட்டு எப்படி இருக்கும். அடுத்தது real and imaginary, real and imaginary part of complex number. ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பர்ல எது ரியல் பகுதி எது கற்பனை பகுதின்னு தெரிஞ்சிருக்கணும். அதாவது மெய்ப்பகுதி கற்பனை பகுதி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த கருத்துக்கள் தெரிஞ்சாதான் நம்ம இந்த வினாக்குள்ள நம்ம போக முடியும். அப்ப ஃபர்ஸ்ட் இந்த ஐங்கிற எழுத்து என்ன அப்படிங்கிறது விளக்கம் பார்ப்போம். ஐங்கிறது என்னன்னா கற்பனை அலகு. நம்ம ஒரு இருபடி சமன்பாடை எடுத்துப்போம். X squared minus 25 equal to 0. இது ஒரு இருபடி சமன்பாடு. அடுக்கு 2 இருக்கிறதுனால இது ஒரு இருபடி சமன்பாடு. இந்த சமன்பாட்டுக்கு தீர்வு எத்தனை இருக்குன்னா 2 தீர்வுகள். ஏன்னா அடுக்கு 2 இருக்கிறதுனால இந்த சமன்பாட்டுக்கு 2 தீர்வுகள் இருக்கும். வாங்க, X squared equal to இந்த 25 அங்கே கொண்டு போகிறோம், மைனஸில் இருக்குது, அதனால் ப்ளஸ் 25. ரெண்டு பக்கமும் வர்க்கமூலம் எடுக்கிறோம். So x is equal to plus or minus root of 25. இந்த 25 plus or minus 5 into 5. அப்போ இதனுடைய ஆன்சர் என்னன்னா எக்ஸினுடைய மதிப்பு 1 ப்ளஸ் 5, இன்னொன்று மைனஸ் 5. அதாவது x is equal to plus 5 ஒரு ஆன்சர், இன்னொன்று மைனஸ் 5. இதனுடைய விடை. இந்த எண்கள், இந்த ப்ளஸ் 5 மைனஸ் 5 மெய்யெண்ணுடைய தீர்வு. X belongs to R. இது ஒரு மெய்யெண்ணுடைய தீர்வு. மெய்யெண்களில் இந்த தீர்வு வந்து இருக்கு. இப்போ இந்த சமன்பாடை நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 25 ஈக்குவல் டு 0ன்னா அதனுடைய தீர்வு எங்கே இருக்கு? மெய்யெண்களில் இருக்கு. இப்போ அடுத்ததா இன்னொரு சமன்பாடு எடுக்கிறேன். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 25 equal to 0. இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு இந்த ப்ளஸ் 25 வலதுபுறம் வந்ததுன்னா மைனஸ் 25. இந்த சமன்பாட்டுக்கும் எத்தனை தீர்வுகள் இருக்கும்? இரண்டு தீர்வுகள் தான் இருக்கும். ஏன்னா அடுக்கு 2 இருபடி சமன்பாடு, அதனால் இரண்டு தீர்வுகள் இருக்கும். X is equal to root of minus 25. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கேள்வி, எந்த மெய்யெண்ணினுடைய வர்க்கம் மைனஸ் 25 வருமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா ரெண்டு எண் 5 பெருக்கல் 5, அதாவது 5 ஸ்கொயர் ஈக்குவல் டு 5னுடைய வர்க்கம் 25, அதுவும் ப்ளஸ் 25 தான். இதுவே மைனஸ் 5 ஸ்கொயர் பண்ணோம்னா மைனஸ் 5 பெருக்கல் மைனஸ் 5 equal to minus into minus plus 5 into 5 25. அப்போ மிக எண்ணு குறை எண்ணு ரெண்டினுடைய வர்க்கமுமே ப்ளஸ் 25 தான். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா எந்த மெய்யெண்ணினுடைய வர்க்கமும் மைனஸ் குறை எண்ணா அமையாது. அப்போ இந்த இடத்துல இந்த குறை குறி தான் பிரச்சனை, அதனால் அதை நான் எடுக்கிறேன் தனியாக. X is equal to இதை ரெண்டாக பிரிக்கிறேன், மைனஸ் 1 இன்ட்டு 25, அதாவது x is equal to root of minus 1 into root of 25, which is equal to ரூட் ஆஃப் -1 இன்ட்டு 25 வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் 5 இன்ட்டு 5. அப்போ இதனுடைய விடை x is equal to root of -1 plus or minus 5. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரூட் ஆஃப் -1க்கு ஒரு புதிய அலகு கொடுக்குறாங்க. அதாவது என்ன அலகுன்னா அயோட்டா. அதுக்கு அயோட்டாங்கிறது ஐங்கிற குறியீட்டில் கொடுக்குறாங்க. இந்த முதல் எழுத்து ஐங்கிறதுனால தான் அந்த எழுத்தை நாங்கள் சூஸ் பண்ணுறாங்க. அப்போ I is equal to என்னன்னா ரூட் ஆஃப் -1. இதற்கு பெயர், இந்த ஐக்கு பேர் என்னன்னா கற்பனை அலகு. கற்பனை அலகு அப்படின்னா என்னன்னா ஆங்கிலத்தில் ஐங்கிறது இமேஜினரி யூனிட். இது ஒரு அழகாக பயன்படுத்துகிறாங்க. அப்போ நம்ம எக்ஸினுடைய தீர்வு என்னன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் 5, இதனுடைய வேல்யூ வந்து ஐன்னு குறிக்கிறாங்க. இதுதான் கற்பனை அலகு. இந்த இடத்துல தான் கற்பனை அலகு நாம் கொடுக்குறோம். இப்போ இதனுடைய தீர்வு எந்த அச்சில் இருக்குன்னா நம்ம கிராஃப் ஷீட்டில் பார்த்தோம்னா இது மெய்யச்சு, இது கற்பனை அலகு. கற்பனை அலகுன்னு எடுத்துக்கலாம். I, 2i, 3i இந்த மாதிரி இந்த அலகை ஆர்கன் தளத்தில் நாம் கற்பனை அலகுக்குன்னு ஒரு அச்சை நம்ம வந்து உருவாக்கிக்கிறோம். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னா கலப்பெண்ணின் செவ்வக வடிவம், Rectangular form of complex number. Z is equal to x plus iy. இங்கே x y belongs to R, மெய்யெண்கள்ல இருக்கு. இந்த ரெண்டு எண்களும் மெய்யெண்கள்ல இருக்கு. இதோட சேர்ந்து மற்றும் ஐயின் ஒரு கற்பனை அலகை நாம இங்க சேர்க்கிறோம். கற்பனை அலகு, அதாவது x, y belongs to R மற்றும் ஐ கற்பனை அலகு இருந்ததுன்னா z is equal to x plus iy ஒரு அமைப்பை உருவாக்குறோம். இந்த அமைப்பில் இந்த xங்கிறது மெய்ப்பகுதி, இதை ரியல் பார்ட் ஆஃப் z, இசட்டின் மெய்ப்பகுதின்னு சொல்லலாம். இந்த yங்கிறது என்னன்னா இசட்டின் கற்பனை பகுதி, அதாவது ஐஎம் ஆஃப் இசட் நம்ம குறிக்கிறோம். இதை தான் செவ்வக வடிவம், ஒரு கலப்பெண்ணின் செவ்வக வடிவம்ங்கிறோம். இந்த z belongs to C, இது கலப்பெண்கிற எண்களில் இது இருக்கு. ஏன்னா இதில் ஐ சேர்ந்ததுனால இந்த எண்கள் ஃபுல்லாக என்ன ஆயிடுது, கலப்பெண்குள்ளே போயிடுது. இப்போ இந்த கலப்பெண்ணுக்கான மட்டு என்னன்னு பார்ப்போம். அதாவது மாடுலஸ். ஒரு கலப்பெண் z is equal to x plus iy modulus of z மட்டு, அதை ஆறுன்னு குறிப்போம். Modulus of z, modulus of z என்னன்னா ரூட் ஆஃப் மெய்ப்பகுதி ஸ்கொயர், மெய்ப்பகுதி ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி ஸ்கொயர். அதாவது ரூட் ஆஃப் மெய்ப்பகுதி என்ன குறிச்சிருக்கோம், எக்ஸ், கற்பனை பகுதி என்ன குறிச்சிருக்கோம், ஒய். அப்போ x square plus y square, இதுதான் மட்டு இசட். இது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ கணக்குக்கு வருவோம். இசட் ஒரு கலப்பெண், கண்டிஷன் என்ன கொடுத்துருக்கு, மட்டு z plus z equal to 3 கூட்டல் ஐ. இப்போ இந்த இசட்டை நாம சூஸ் பண்ணணும். இசட்டை என்னன்னு எடுத்துக்கிறேன்னா ஏ பிளஸ் ஐபின்னு ஒரு கலப்பெண்ணில் எடுத்துக்கிறேன். இசட்டை என்னன்னு எடுத்துக்க, ஏ பிளஸ் ஐபி என்க ஒரு கலப்பெண்ணை சூஸ் பண்ணியிருக்கேன். இதை கொண்டு வந்து நம்ம கணக்கில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம், பிரதியிடுவோம். Modulus of a plus ib plus A plus IB equal to 3 கூட்டல் ஐ. இப்போ மாடுலஸ்னால் என்ன? மட்டு. நாம் என்ன பார்த்தோம்? மட்டுன்னா ரூட் ஆஃப் மெய்ப்பகுதி ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி square plus A plus IB equal to 3 கூட்டல் ஐ. மெய்ப்பகுதியை ஒன்றாக்குறோம். A square plus B square plus ஏங்கிறது மெய்ப்பகுதியாக வச்சுக்கிறோம், ப்ளஸ் ஐ பி இது கற்பனை பகுதி. இது ஒரு செவ்வக வடிவில் இருக்குது. இப்போ அது மாதிரி வலது பக்கம் பார்த்தோம்னா மெய்ப்பகுதி 3, கற்பனை பகுதி ஐ. இப்போ இது ரெண்டையும், இதுவும் செவ்வக வடிவத்தில் இருக்குது, இதுவும் செவ்வக வடிவத்தில் இருக்குது. இப்போ ரெண்டையும் நம்ம என்ன பண்ணலாம்? ஒப்பிடலாம். மெய்ப்பகுதியை தனியாக ஒப்பிடலாம், கற்பனை பகுதியை தனியாக ஒப்பிடலாம். இப்போ மெய்ப்பகுதியை நம்ம ஒப்பிட போகிறோம். அதாவது root of A square plus B square plus A இந்த மதிப்பு வந்து 3. இப்போ நான் என்ன செய்கிறேன்னா இந்த ப்ளஸ் ஏவை வலது பக்கம் கொண்டு போகிறேன். Root of A square plus B square equal to 3 minus A. இந்த வர்க்க மூலத்தை நான் எடுக்கணுங்கிறதுனால இருபுறமும் வர்க்கப்படுத்துகிறேன். வர்க்கப்படுத்தும் போது ஸ்கொயர் ரூட் கேன்சல் ஆகிடுது. இப்போ இதனுடைய விரிவாக்கம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். பக்கத்தில் கற்பனை அலகை ஒப்பிடுறேன். கற்பனை பகுதியை ஒப்பிடுதல். கற்பனை பகுதினா என்ன? ஐ வர்றதை கற்பனை பகுதிங்கிறோம். அப்போ இடதுபுறம் பி இருக்கு, வலதுபுறம் ஐயினுடைய கெழு 1. அப்போ பியோட மதிப்பு வந்து 1. பி கிடைச்சிருச்சு, அதாவது கற்பனை பகுதி கிடைச்சிருச்சு. நம்ம கலப்பெண்ணில் கற்பனை பகுதி கிடைச்சிருச்சு. இப்போ இந்த பியை கொண்டாந்து இந்த சமன்பாடில் பிரதியிடுறேன். அப்போ என்ன வரும் நமக்கு? A square plus 1 equal to 3 minus a whole square. A squared plus 1 equal to 3 minus a whole square. இதனுடைய விரிவாக்கம் a minus b whole square. A minus b whole square. நம்ம முற்றொருமையில் படிச்சிருக்கோம்ல, a square plus b square, இங்கே மைனஸ் வந்திருக்கும் போது மைனஸ் 2ab. இந்த முற்றொருமையை நான் இங்கே பயன்படுத்துகிறேன். அப்போ 3 square plus a square minus 2 into 3 into a. அப்போ a square plus 1 equal to 3 squared 9, a square minus மூவிரண்டு 6 a. இப்போ a squared a squared cancel. இப்போ 6ஏவை இடது பக்கம் நான் எடுத்துகிட்டு வரேன். 6a ஏன்னா மைனஸில் இருக்குது, இடது பக்கம் வந்தால் ப்ளஸ்ஸு. இந்த 1 அது மாதிரி நான் வலது பக்கம் எடுத்துகிட்டு போகிறேன். 9 கழித்தல் 1, ஸோ அப்போ இது 8. 6a 8. அப்போ ஏ ஈக்குவல் டு 8 கீழ் இந்த 6. இப்போ இதை எப்படி பிரிக்கலாம்? 4 இன்ட்டு 2ன்னு பிரிக்கலாமா? இதை 3 இன்ட்டு 2ன்னு பிரிக்கலாமா? கேன்சல் பண்ணனா ஏயினுடைய மதிப்பு 4 கீழ் 3. ஏயினுடைய மதிப்பு 4 கீழ் 3. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் பியினுடைய மதிப்பு என்ன? 1ன்னு கண்டுபிடிச்சோம். பியினோட மதிப்பு என்ன? 1. இப்போ இது ரெண்டையும் பயன்படுத்தி நம்ம இசட்டை எழுதிடலாம். Therefore z is equal to, நமக்கு இசட்டு தான் வேணும். இசட்டினுடைய அமைப்பு என்ன? ஏ ப்ளஸ் ஐபின்னு எடுத்திருந்தோமா? Which is equal to z என்ன ஆயிடுச்சு? 4/3ங்கிறது மெய்ப்பகுதியாகவும் ப்ளஸ் I into 1. இப்போ நமக்கு இசட் தெரிஞ்சிருச்சு. ஆனால் கணக்கில் இசட் கேட்கல, மாட் இசட்டின் சமமான மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த இசட்டுக்கு மட்டும் கண்டுபிடிக்கணும். இப்போ modulus of z, modulus of z is equal to root of மெய்ப்பகுதி ஸ்கொயர் 4 ஸ்கொயர்டு பை 3 ஸ்கொயர், மெய்ப்பகுதி ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி ஸ்கொயர். ஒன்றை வர்க்கப்படுத்தணும்னா 1 தான். அப்போ 16 கீழ் 9 கூட்டல் 1 is equal to root of 16 கூட்டல் 9 வகுத்தல் 9. அப்போ ரூட் ஆஃப் 25 கீழ் 9, அதாவது இதனுடைய மதிப்பு ப்ளஸ் ஆர் மைனஸ் 25னுடைய ரூட் வேல்யூ 5, 9இன் ரூட் வேல்யூ 3, அதாவது 5 கீழ் 3. அதாவது மட்டி செட்டின் மதிப்பு 5 கீழ் 3. இப்போ நம்ம ஆப்ஷனுக்கு போவோம். ஆப்ஷனில் ஏ ரூட் 34 கீழ் 3, பி 5 கீழ் 3. அப்போ நமக்கு சரியான விடை பிங்கிறது தெரியும். அப்போ கரெக்ட் ஆப்ஷன் ஆப்ஷன் பி சரியானவை. மற்ற இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. மாணவர்களே, இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.